அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணன், நேஷனல் அகாடமி முதல்வர், விழுப்புரம். எஸ்ஜிடி எக்ஸாம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுதுங்க. அந்த எக்ஸாம் தள்ளி போகுமா, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டைம் கிடைக்குமா படிக்கிறதுக்கு, ரிவிஷன் பண்ண முடியலையே அப்படின்ற எதிர்பார்ப்பு சில பேருக்கு இருக்கலாம். ஆனால் அதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லைங்க. யூஜிடிஆர்பி பேப்பர் டூ நடக்கும்போது ஒரு மாத காலம் தள்ளி போச்சுங்க. அதுக்கு சரியான காரணங்கள் இருந்தது. ஏனென்றால் அப்பொழுது கடுமையான மழை சேதம் ஏற்பட்டது, மாணவர்கள் படிக்க இயலவில்லை. ஆகவே பல பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அரசு ஒரு மாத காலம் தேர்வை தள்ளி வைத்தது. ஆனால் அதை போன்ற மிகச் சரியான காரணம் எதுவும் இல்லாத காரணத்தினால் கண்டிப்பாக தேர்வுக்கு திட்டமிட்டபடி பேப்பர் ஒன் எஸ்ஜிடி எக்ஸாம் நடக்க போகுது. இருபத்தி ஆறாயிரம் பேர் தாங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் கடினமாக உழைச்சிட்டு இருக்கீங்க. உழைச்சிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த தேர்வு எளிதாக தேர்வு பெறலாம். இது வரைக்கும் படிக்காமல் இருந்தால் கூட இந்த ஒரு மாசத்தை எவ்வளவு நேரம் ஒதுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் ஒதுக்குனீங்கன்னா, முறையான பயிற்சியாக இருந்தால், தன்னம்பிக்கையோடு படித்தால், இப்பொழுது ஆரம்பித்தால் கூட உங்களால் அந்த இடத்தை அடைய முடியும். எழுத்தாளர் வண்ணதாசன் சொல்றாருங்க, எதுவும் தாமதமாக்கி விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட நீங்கள் மிக உயரமான இடத்தை அடைய முடியும், உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த நிமிஷம் நினைச்சா கூட நீங்க கடுமையான பயிற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் தேர்ச்சி பெற முடியும். இதுல தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் இதில் மூணுலேயும் முப்பது முப்பது மார்க் சொல்லையா அப்படியே தொண்ணூறு மார்க் எடுத்துடணுங்க. அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி ஃபைவ் மார்க் ஆச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா, சயின்ஸில் நாலு டாபிக், சோஷியல் சயின்ஸில் நாலு டாபிக், நிறைய படிக்கணும். மலை போல இருக்கிறதே எவ்வளோ படிக்கணுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதில் முக்கியமான லெசன்ஸை, உங்களுக்கு எது பிடிச்ச லெசன், படித்தா போர் அடிக்காது அப்படின்னு ஃபீல் பண்ணுற லெசன் மேலோட்டமாக பார்த்தா கூட அதில் பாதி மேலே மார்க் எடுத்துடலாம். அதில் முப்பது முப்பது அறுபது மார்க் இருக்கு இல்லையா, அறுபதில் ஒரு நாற்பது மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக you can get the job. அதாவது ஏற்கனவே இது ஒரு எண்பத்தஞ்சு, இது ஒரு நாற்பதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நூற்றி இருபத்தஞ்சி மார்க்கு. அப்போ உங்களுடைய மார்க்கு அபவ் ஒன் டுவெண்ட்டி இருந்ததுன்னா you are the winner. கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வு பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு படிக்கக்கூடாதுங்க. நான் தான் அதிக மார்க் எடுக்கணும், நான் எழுதுகிற எக்ஸாம் சென்டரில், நான் எழுதுகிற மாவட்டத்தில், ஏன் இந்த மாநில அளவில் என்னை விட மார்க் யாரும் ஸ்கோர் பண்ணக்கூடாது அப்படின்ற எய்மோட படிக்கணும். அது சரியான திட்டமிடல் இருக்கணும். ஒரு நாளில் காலையில் எவ்வளோ நேரம் படிக்கணும், மதியம் எந்த சப்ஜெக்ட் எவ்வளோ நேரம் படிக்கலாம், ஈவினிங் எந்த சப்ஜெக்ட் படிக்கலாம், நைட் எவ்வளோ எந்த சப்ஜெக்ட் படிக்கலாம், லேட் நைட் எந்த சப்ஜெக்டை படித்தா சரியாக வரும் அப்படின்ற ஒரு பிளானை ஒரு நாளைக்கு ஸ்கெட்ச் பண்ணிக்கணும். அந்த ஸ்கெட்சின் படி நீங்கள் முறையாக திட்டமிட்டு அதை செயல்படுத்தணும். அது ஒரு நாள் இரண்டாம் நாள் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலத்திலே நீங்கள் அந்த திட்டமிடலை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களால் தேர்வு மிகச்சிறந்த மதிப்பெண்ணை பெற்று சாதனையாளராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக எக்ஸாம் தள்ளி போகுதுன்னு நினைக்காதீங்க. நல்லா படிங்க, ரொம்ப நல்லா படிங்க. உங்களால் தேர்வு பெறணும், நீங்கள் நீங்கள் தான் டாப்பராக வரணும் அப்படின்னு நினச்சி படிங்க. சந்தோஷமாக படிங்க. ஐயோ படிக்கணுமே அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. நான் இந்த சப்ஜெக்டை இதை எடுத்தேன் அப்படின்னா இன்றைய நாளில் இதோட எக்ஸாமுக்கு ஒரு கோத்ரு பண்ணால் போதும் அப்படின்ற அளவுக்கு டீப்பாக நூக் அண்ட் கார்னர் எப்படி அதை மனசில் வச்சுக்க முடியுமோ, ஷார்ட் மெத்தடில் உதாரணத்தோட ஒவ்வொரு ஏரியாவும் கவர் பண்ணீங்க அப்படின்னா உங்களாலே மிக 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 தெளிவான ஒரு மனநிலையில் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் செல்ல முடியும். அந்த எக்ஸாமை உங்களால் டாப்பராக வர முடியும் அப்படின்றத மீண்டும் வலியுறுத்துகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.